இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழக அரசு அமைந்து நேற்று மே ஏழாம் தேதி மூ மூன்று ஆண்டுகள் முடிந்து நான்காம் ஆண்டு ஆரம்பித்திருக்கிறது. இதையொட்டி பல்வேறு அமைச்சர்கள், திமுகவின் தலைமை கழக நிர்வாகிகள், பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் முதலமைச்சரை சந்தித்து நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள், வாழ்த்து பெற்றிருக்கிறார்கள். ஏனென்றால் அவங்களும் இந்த மூன்று வருஷமாக அமைச்சர்களாக இருக்காங்க இல்லையா, அந்த அடிப்படையில் அவங்களும் வாழ்த்து வாங்கியிருக்காங்க. ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், இன்னும் சில அமைச்சர்கள் அந்த ஓய்வு மூடில் தான் இருக்காங்க. தேர்தல் முடிந்து ஒரு சில நாட்கள் ஆய்வு, அந்தந்த தொகுதிகளில் எப்படி என்னென்ன என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற ஆய்வுக்கு பிறகு டூர் கிளம்பி சென்றவர்கள் இன்னும் கூட சென்னை திரும்பாதவர்களும் இருக்கிறார்கள். அவங்க வந்து மே ஏழாம் தேதி நம்மளோட ஆட்சியோட மூன்றாம் ஆண்டு முடிந்து நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கிறது என்பதை கூட அவர்கள் அன்று தெரியாமல் தான் சிற்சில அமைச்சர்கள் கூட இருந்திருக்கிறார்கள். அவர்களும் முதலமைச்சரை அலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து வாங்கியிருக்கிறார்கள். இப்படியாக நேற்றைய அந்த நாள் வாழ்த்து வாங்கிய அந்த படலம் நடந்திருக்கிறது. இப்போது ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை வரை அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் பெரிதாக கொண்டாட்டம், அந்த விளம்பரங்கள் ஏதும் வேண்டாம் என்றும் திமுக தலைமையிடமிருந்து அறிவுறுத்தல் வந்திருக்கிறது. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளத்துக்கு கூட விளம்பரங்கள் எதுவும் வந்திருக்காது. அதுக்கு காரணம் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் தான் என்று திமுக தரப்பில் சொல்கிறார்கள். சரி, நேற்று முதலமைச்சரை சந்தித்த அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், மற்ற தலைமை கழக நிர்வாகிகள் இவங்க வட்டாரத்தில் நாம் பேசும்போது என்ன சொன்னார், எப்படி இருக்காரு சிஎம், கொடைக்கானல் போயிட்டு வந்திருக்காரு, எப்படி இருக்கான்னு விசாரி அப்படின்னு கேட்டப்ப சிஎம் வந்து உடல் உடல் நலம் என்ற அடிப்படையிலும் சரி, மன ரீதியாகவும் சரி ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாரு. வாழ்த்து வாங்க சென்ற முக்கியமான நிர்வாகிகள்கிட்டலாம் சில நிமிடங்கள் உரையாடி இருக்கிறார். அப்போ வட இந்தியாவிலிருந்து வருகிற நிலவரங்கள் நமக்கு ரொம்ப நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிரியங்கா காந்திக்கு வருகிற கூட்டம் கட்டுக்கடங்காதா இருக்குன்னு சொல்றாங்க. இதுபோல கடந்த ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த அந்த மாநிலங்களில் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க என்று சொன்னவர், இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி இருநூறு சீட்டை தாண்ட மாட்டார், இருநூறு சீட் கிடைச்சாலே அவருக்கு அதிகம் என்ற வார்த்தையை நேற்று முதலமைச்சர் தன்னை சந்தித்த முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான தலைமை கழக நிர்வாகிகளிடம் ரொம்ப உற்சாகமாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதே போல இந்த ஆட்சி அமைந்த இந்த அனிவர்சரியை ஒட்டி குடும்பத்தோடு டின்னர் சாப்பிட்டிருக்காரு. அப்போது கூட சபரீசனும் தனக்கு வந்த ரிப்போர்ட், பல்வேறு மாநிலங்களில் இருந்து தனக்கு வந்த இந்த ரிப்போர்ட்டுகளின் அடிப்படையில் பிஜேபி ஆட்சிக்கு வராது அப்படின்றத முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்காரு. இதை மையமாக வைத்து அந்த டின்னர்லேயே அடுத்து யார் திமுக சார்பாக தமிழ்நாட்டிலிருந்து யார் யார் புதிய மத்திய அமைச்சர்கள் என்பது வரை அந்த உரையாடல் நீண்டது என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு பக்கம் முதலமைச்சர் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால், இன்னொரு பக்கம் நீண்ட நாட்களாக சர்ச்சையிலே அடிபடாமல் ஒரு அவ்வப்போது லைம்லைட்டிலே வந்து ஊடகங்களுக்கு அடிக்கடி தீனி போட்டுக் கொண்டிருந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவரும் கடந்த சில நாட்களாக முக்கியமான ஆலோசனைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்று வந்தவர் ஆளுநர் மாளிகையிலே சில முக்கியமான பத்திரிகையாளர்கள் தனக்கு வேண்டிய சில முக்கிய புள்ளிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார் என்கிறார்கள். சரி, இவர் என்ன பண்றாரு? ஆளுநர் வந்து ஆலோசனை நடத்தி என்ன சொல்லிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்றாருன்னு அவங்க வட்டாரத்தில் விசாரிச்சப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முறை பாஜகவுக்கு சீட்டு குறையும், ஆனாலும் மோடி மீண்டும் ஆட்சி அமைத்து விடுவார் என்ற நம்பிக்கையை ஆளுநர் தன்னை சந்தித்தவர்களிடம் தெரியப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த அடிப்படையில் அவர் அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம், மீண்டும் மோடி ஆட்சி அமைந்தவுடன் அடுத்ததாக தமிழ்நாட்டிலே குறிப்பாக திமுக மீது, திமுக ஆட்சியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் பாய்வதற்கு காத்திருக்கின்றன. அதனால சிஎம் அவரோட ஃபேமிலி இவங்க சம்பந்தமான உறுதியான ஏதாவது விஷயங்கள் இருந்தால், அவங்களுக்கு எதிரான ஏதாவது விஷயங்கள் இருந்தால், ஆதாரங்கள் இருந்தால் உடனே கொடுங்க. ஏனென்றால் அடுத்த ஆட்சி, மோடியுடைய அடுத்த ஆட்சியிலே திமுக மீது கடுமையான அட்டாக் இருக்கும், குறிப்பாக முதலமைச்சருடைய ஃபேமிலி மீதான அட்டாக் அதிகமாக இருக்கும் என்ற விஷயத்தை சொன்ன ஆளுநர், அதனால அவரோட ஃபேமிலி, முதலமைச்சரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே ஏதாவது அலிகேஷன் இருக்கா, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தால் நீங்கள் உடனே கொடுங்க என்று தனக்கு நெருக்கமான சில பத்திரிகையாளர்களிடமும் சில முக்கிய புள்ளிகளிடமும் ஆளுநர் இந்த விஷயத்தை முன்வைத்திருக்கிறார் என்று ஆளுநர் வட்டாரத்திலே சொல்கிறார்கள். இப்படி முதலமைச்சர் ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், திமுக சார்பான மத்திய அமைச்சர்கள் யார் யார் என்பது வரை ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் ஆளுநர் சீட்டு குறைந்தாலும் மீண்டும் மோடி தான் பிரதமர் ஆவார், அப்போது திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவரது குடும்பத்தினர் மீதான அட்டாக் அதிகமாக இருக்கும், அந்த ரீதியான விஷயங்களை ஆளுநர் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேருடைய ஆலோசனையில் யாருடைய ஆலோசனை பலிக்கப் போகிறது என்பது ஜூன் நாலாம் தேதி நமக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். அதே போல இன்னொரு விஷயம், யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையிலே இருக்கிறார் என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவர் மீதான புகார்கள், அது அதாவது காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண் போலீசார் மீது அவரோடு அவர் ஒரு பேட்டியிலே வெளிப்படுத்திய விஷயம் தொடர்பாக உமன் ஹராஸ்மெண்ட் வழக்கு, அதுக்கப்புறம் அவர் தங்கியிருந்த இடத்திலிருந்து கஞ்சா எடுத்த வழக்கு, இதெல்லாம் அவர் மேலே போட்டிருக்காங்க. இன்னும் குறிப்பாக அந்த காவல்துறை சார்பாக பல்வேறு மகளிர் காவல்துறையினரும் தொடர்ந்து அவர் மேலே புகார்கள் அளித்து வருகிறார்கள். இந்த வகையில் அவர் இப்போது கோவை சிறையில் இருக்கிறார். சவுக்கு சங்கரிடம் அவரிடமிருந்து அவரது செல்போன், அவரது லேப்டாப் மற்றும் அவரது நண்பர்கள், அவருக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்கள், லேப்டாப்புகள் ஆகியவற்றின் மூலம் அவர்கள் திரு சவுக்கு சங்கர் யார் யாரோடு அதிகமாக உரையாடி இருக்கிறார் என்ற ஒரு பட்டியலை போலீசார் எடுத்திருக்கிறார்கள். அதில் என்ன சுவாரஸ்யம் என்றால், முக்கியமான ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளும், இன்னும் சொல்ல போனால் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் சிலரும் கூட சவுக்கு சங்கரோடு அடிக்கடி அலைபேசியில் உரையாடுகிற அளவுக்கு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் திமுகவின் முக்கிய புள்ளிகள் பட்டியல் தயாரிக்கப்பட்டு அது மேலிடத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்று போலீஸ் வட்டாரத்திலேயே ஒரு ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது. அந்த லிஸ்டிலே உள்ளவர்கள் அடுத்த கட்ட அதாவது அடுத்த கட்டமாக என்ன நடக்குமோ என்ற ஒரு பதட்டத்தில் இருக்கிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். அடுத்ததாக இன்னொரு விஷயம், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் திருச்சி எம்பியுமான திருநாவுக்கரசர் முகாம் மாறப்போகிறார் என்ற ஒரு தகவல் இப்போ இரண்டு மூன்று நாட்களாக அடிபட்டு கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியிலே மாநில தலைவராக இருந்தவர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான திருச்சி எம்பியாக இருந்தவர். அவர் இந்த முறை மீண்டும் திருச்சிராப்பள்ளியிலே தனக்கு வாய்ப்பு வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி தலைமையிடம் கேட்டார். ஆனால் அந்த அந்த தொகுதி கூட்டணியிலே மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது. மதிமுகவின் முதன்மை செயலாளர் துரை வைகோ தான் அங்கே வேட்பாளராக நின்றார். இதற்கிடையில் தனக்கு திருச்சி இல்லை என்றால் கூட பரவாயில்லை, அருகிலே இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களில் ஒன்றான மயிலாடுதுறை மக்களவை தொகுதி அதை கொடுங்கள் என்று கேட்டு பார்த்தார் திருநாவுக்கரசர். திருநெல்வேலி தென் மாவட்டங்களில் முக்கிய தொகுதியான திருநெல்வேலி தொகுதியை கொடுங்கள் என்று கேட்டு பார்த்தார். தேனி தொகுதியை கொடுங்கள் என்று கேட்டு பார்த்தார். ஆனாலும் திருநாவுக்கரசருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. தொடர்பாக அவர் ஒரு சமீபத்திலே ஒரு நீண்ட அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதாவது மீண்டும் திருச்சி தொகுதியில் நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக முயற்சி செய்தவர்களுக்கும், மீண்டும் எனக்கு சீட்டு கிடைக்கக்கூடாது என்று முயற்சி முயற்சி செய்தவர்களுக்கும் நன்றி என்று அந்த அந்த அறிக்கையில ஒரு குத்தல் விஷயங்களை சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அதாவது தனக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் சேர்ந்து தான் இந்த தேர்தலில் மீண்டும் போட்டியிடக்கூடாது என்று முடிவு செய்து காய் நகர்த்தி இருக்கிறார்கள் என்பது திருநாவுக்கரசர் தனக்கு நெருக்கமானவர்களிடம் வெளிப்படுத்திய விஷயம். அதைத்தான் அந்த அறிக்கையிலையும் ஒரு ஒரு மறைமுகமாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இப்ப சில நாட்களாக என்ன ஒரு பேச்சு அடிபட்டுக் கொண்டிருக்கிறது என்றால், திருநாவுக்கரசருடைய சம்மந்தி, இப்போது அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இசக்கி சுப்பையா அவருடைய மகனுக்குத்தான் திருநாவுக்கரசருடைய மகளை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டு பேரும் சம்மந்தி. இந்த உறவின் அடிப்படையில் திருநாவுக்கரசரை நீங்கள் ஏன் மீண்டும் அதிமுகவுக்கு வரக்கூடாது என்று எசக்கி சுப்பையா அழைப்பதாக அதிமுக வட்டாரத்திலேயே, திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிமுக வட்டாரத்திலேயே ஒரு பேச்சு அடிபடுகிறது. திருநாவுக்கரசர் எம்ஜிஆர் அதிமுக என்று தனி கட்சியை ஆரம்பித்த போது அவரோடு எட்டு எம்பிக்கள் இருந்தார்கள். ஆனால் இப்போது காங்கிரஸ் கட்சியில் அவருக்கே ஒரு எம்பி சீட் மீண்டும் வழங்குவதற்கு மறுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்போது அவருடைய மகன் ராமச்சந்திரன் அறந்தாங்கி எம்எல்ஏவாக இருக்கிறார். அவர் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு வந்து அவருக்காக சீட்டு கேட்ட போதே புதுக்கோட்டை மாவட்ட திமுகவினர் மிக கடுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியல் வரைக்கும் போனாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அவருடைய மகனுக்கு எம்எல்ஏ வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே போல காங்கிரஸ் கட்சியும் திமுக ஒருவேளை கொடுத்தா கூட கூட்டணியில காங்கிரஸ் கட்சி மீண்டும் திருநாவுக்கரசருடைய அவருடைய வாரிசான ராமச்சந்திரனை மீண்டும் எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட அனுமதிக்குமா என்றெல்லாம் கேள்விகள் இருக்கின்றன. இந்த அடிப்படையில இந்த சூழல்ல ஏன் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இங்க அதிமுகவில் நீங்க ரொம்ப சிறிய சீனியரான ஆளு, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே நீங்கள் அதிமுகவில் இருந்தவர், எம்ஜிஆரோடு நெருக்கமானவர், அம்மாவோடு நெருக்கமாக இருந்தவர், இப்போது சில அப்போதைய சில காரணங்களால் நீங்கள் வெளியே போனீங்க, மீண்டும் உங்களுக்குரிய அந்த மரியாதை அதிமுகவில் இருக்கிறது, அதில் நீங்கள் ஏன் அதிமுக வரக்கூடாது என்று அவருடைய சம்பந்தி எசக்கி சுப்பையா சில முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பாக எசக்கி சுப்பையா அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியிடமும் பேசியிருக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் இன்று வரை, இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற மே எட்டாம் தேதி வரை திருநாவுக்கரசர் காங்கிரஸ் உடைய நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து கலந்து கொண்டு வருகிறார். புதுக்கோட்டையிலே தண்ணீர் பந்தலாக இருக்கட்டும், திருச்சிராப்பள்ளியிலே நடக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சார்பாக இந்த கோடைக்கால தண்ணீர் பந்தல் மற்றும் அவருடைய இந்த எம்பி பதவி காலத்தில் அவர் வகித்த இந்த எம்பி பதவி காலத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அவருடைய எம்பி மேம்பாட்டு நிதியை எப்படியெல்லாம் செலவழித்தார் என்பது பற்றிய ஒரு புத்தகத்தை கூட சில நாட்களுக்கு முன்பு வெளியிட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தொடர்பான நிகழ்ச்சிகளிலும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் வீட்டு நல்லது கெட்டதுகளிலும் தொடர்ந்து பங்கெடுத்து வருகிறார். இந்த நிலையில் திருநாவுக்கரசரை மீண்டும் அதிமுகவுக்கு அழைப்பதற்கான ஒரு முயற்சியை அதிமுகவின் எம்எல்ஏ என்ற முறையிலும் திருநாவுக்கரசரின் சம்மந்தி என்ற முறையிலும் திரு எசக்கி சுப்பையா மேற்கொண்டிருக்கிறார் என்பதுதான் தகவல். அதே நேரம் இந்த விவகாரம் இதில் என்ன முடிவெடுப்பது என்பது பற்றி திருநாவுக்கரசர் ஆலோசித்து வருவதாகவும், ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இது பற்றிய உறுதியான முடிவை திருநாவுக்கரசர் எடுப்பார் என்றும் காங்கிரஸ் வட்டாரத்தில் கூறுகிறார்கள். ஏனென்றால் இப்போதே வட இந்திய அளவிலே பாஜகவுக்கு ஒரு எதிரான ஒரு எண்ண ஓட்டம் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதே போல தமிழ்நாட்டிலும் மீண்டும் திமுக கூட்டணி முழுதாக வெற்றி பெறும் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. அதே போல தேர்தலுக்கு பிறகு இந்த தேர்தலில் அதிமுக தோல்வி அடையும். அந்த தோல்விக்கு பிறகு அதிமுகவின் கட்சி அமைப்பில் மிகப்பெரிய ஒரு ஒரு புயல் உண்டாகும் என்றும் பேசப்பட்டு வருகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் மிகுந்த அனுபவம் வாய்ந்த ஒரு சீனியர் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய திரு திருநாவுக்கரசர் அப்படி ஒரு அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டார். அவர் ஜூன் நாலு வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகுதான் அவர் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே அவருக்கு பல வருத்தங்கள் இருக்கின்றன. அதாவது மீண்டும் தன்னை எம்பியாக அனுமதிக்க கூடாது என்று முடிவெடுத்தவர்கள் அடுத்து தன் மகனை மீண்டும் எம்எல்ஏவாக அனுமதிக்க கூடாது என்ற ஒரு திட்டத்திலும் இருக்கிறார்கள் என்பது வரை அவருக்கு அவருக்கு வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை, அதற்கு பிறகான அரசியல் சூழல் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துதான் அவர் ஒரு உறுதியான முடிவை எடுப்பார் என்று நாம் விசாரித்தவரை அவருடைய புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அவர் இப்போது வரை எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி மக்களவை தொகுதியிலும் உள்ள காங்கிரஸ்காரர்களே சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் நிலவரம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G R C jewellers, Kanchipuram.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.